இந்த மழை காலம் வந்துட்டாவே நம்ம வீட்டில் துணியெல்லாம் துவைச்சி காய வைக்கிறதுக்குள்ளே ரொம்பவே கஷ்டமாயிடும் இல்லைங்களா? ஸோ எவ்வளோ துணிகள் இருந்தாலும் நீங்கள் இனி கவலையப்படாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நம்ம காய வச்சிடலாம். வீட்டிலே காய வச்சு அழகாக மடித்து வச்சிடலாம். வெறும் 20 ரூபாய் இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம துணியெல்லாம் துவைக்கிறதுக்கு முன்னாடி வாஷிங் மிஷினில் இது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேருங்க. துணிகளில் வாடை வரவே வராது, அழுக்கும் நல்லா போயிடும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாஷிங் மிஷினில் வந்து பார்த்திங்கன்னா துணியெல்லாம் துவைச்சி முடிச்சதுக்கப்புறம் வாஷ் பண்ணக்கூடிய டைமில், அதாவது அலசு டைமில், ரெய்னிஸ் டைமில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு பேக்கிங் பவுடர் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு இதோட சேர்த்து விட்டுடுங்க. துணிகளில் இருக்கக்கூடிய அழுக்குகளும் போய் பளிச்சுன்னு இருக்கும். ஸோ உங்களுக்கு அந்த வாடையும் வரவே வராது. துணி இதுக்காக நீங்கள் தனியாக வந்து கம்ஃபர்ட்டை வந்து யூஸ் பண்ண வேண்டியதே இல்லை. அவ்வளோ சூப்பராக வந்து க்ளீன் ஆகிடும். இப்போ பாருங்கள், இதை வந்து நீங்கள் டாப் லோடு இருக்கவங்க இந்த ப்ராசஸ் பண்ணலாம். ஃப்ரண்ட் லோடு இருக்கவங்க பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து பேக்கிங் பவுடரை ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக நம்ம இவங்களுக்கு வந்து நன்றி சொல்லியே ஆகணும். தூய்மை பணியாளர்கள் எவ்வளோ மழை காற்று புயல் அடித்தாலும் அவங்க குழந்தைகள் குடும்பங்களெல்லாம் விட்டுட்டு நம்ம வீட்டுக்காகவும் நாட்டுக்காகவும் வந்து அவங்க வேலைகளை செய்கிறாங்க. ஸோ அவங்க ஒரு நாள் வரலனா கூட நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குப்பைகளெல்லாம் சேர்த்து வச்சுட்டோம்னா நம்ம வீட்டில் நம்மளால் இருக்கவே முடியாது. அதே மாதிரி நாட்டிலே வந்து குப்பைகள் சேர்ந்துடுச்சுன்னா நம்மளால் வாழவே முடியாது. ஸோ இந்த டைமில் கண்டிப்பாக நமக்கு ஆன்சர் சொல்லிக்கணும். இது ஒரு உண்மையான விஷயம். நீங்களும் அவங்களுக்கு ஒரு ஆன்சர் சொல்லிவிட்டு ஆமாம் அப்படின்னா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஸோ இப்போ நம்ம எடுத்துருக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், பூ கட்டக்கூடிய நூல் தான். இதுலேயே பார்த்தீங்கன்னா 2 வகை இருக்குது. உள்ள நூல் அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா க்ரிப்பாக இருக்கும். நீங்கள் என்னதான் நம்ம கையால் கூட அறுக்க முடியாது. அந்த மாதிரி இருக்கக்கூடிய நூலை வாங்கிக்கோ. இதோடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 20 ரூபாய் தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை வாங்கிக்கோங்க. ஸோ இவ்வளோ தானா, இதை வச்சு கொடி கட்ட நமக்கு தெரியாதா அப்படின்னு யோசிக்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். அதோட யூசேஜ் என்ன அப்படின்னு சொல்கிற பாருங்கள். நான் எங்கள் வீட்டில் வந்து கொடி கட்டும் போது நம்ம கொடி கட்டுற கயிறு வாங்கினீங்கன்னா உங்களால் ஒரு சின்ன ஆணியில் கட்ட முடியுமா? கண்டிப்பாக நம்மளால் முடியவே முடியாது. ஸோ இந்த மாதிரி நூலை வாங்கினீங்கன்னா நீங்கள் எத்தனை கொடிகள் வேணாலும் பாருங்கள், அழகாக அந்த ஆணியிலே வந்து நம்ம முடிச்சு போட்டுட்டு ரெண்டாவது நீங்கள் அதிலேருந்து அப்படியே டர்னாக எடுத்துகிட்டு போனீங்கன்னா ஃபுல்லாக வந்து எத்தனை கொடிகள் வேணாலும் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ எல்லார் வீட்டுக்குள்ளேயும் கண்டிப்பாக ஜன்னல் இருக்கும். அந்த ஜன்னல்லேருந்து இந்த மாதிரி ஒரு சின்ன ஆணி இருந்தால் போதுங்க. நீங்கள் எத்தனை கொடிகள் வேணாலும் அரேஞ்ச் பண்ணி அழகாக நம்ம துணிகளை வந்து காய வச்சிடலாம். துணிகளை வந்து நம்ம சேர்த்து வைக்க வேண்டியதே இல்லை. ஸோ நீங்கள் வந்து கொடி கயிறு வாங்கி இந்த மாதிரி கட்டி பாருங்கள், நிற்கவே நிற்காது. நம்மளால் வந்து ஒரு சின்ன ஆணியில் கண்டிப்பாக வந்து கட்டவே முடியாது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஆணிலேருந்து ஒரு முடிச்சு போட்டுட்டு அப்படியே வந்து அந்த நூலை எடுத்துகிட்டு வந்து திரும்ப நம்ம அந்த ஜன்னல் கம்பியில் போட்டு எத்தனை கொடிகள் வேணாலும் அழகாக நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நம்ம காசு கொடுத்து கடையில் வாங்க அதிக செலவும் நமக்கு தேவையில்லை. அழகாக ஒரே ஒரு நூல் கண்டு வாங்கினா நம்ம நிறைய கொடிகளை கட்டலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நூல் கண்டே நமக்கு மீந்து தான் இருக்கும். ஸோ ஒரு 4-5 கொடிகள் கட்டிக்கிட்டால் கூட ஒரு அழகாக நம்ம எல்லா துணிகளையும் அழகாக காய வச்சிடலாம். பெட்ஷீட் கூட காய வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ உங்களுக்கு டவுட்டே வேணாம், வெயிட்டெல்லாம் நல்லா தாங்கும். ஸோ இந்த டிப்ஸை தான் நான் வந்து பார்த்திங்கன்னா பல வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். துணிகளை நான் எவ்வளோ மழை பெஞ்சாலும் புயல் காற்றே அடித்தா கூட துவைச்சி காய வச்சு மடித்து வச்சுருவேன். இந்த டிப்ஸை தான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ கண்டிப்பாக இந்த tips உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நான் இந்த பெட்ஷீட்லாம் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். துணி வந்து கொடி அறவே அறாது. ஸோ நீங்கள் அப்படியே விட்டுட்டீங்கன்னா கூட வருஷ கணக்கில் கூட அப்படியே இருக்கும். ஸோ நம்ம இந்த மழை காலம் முடிஞ்சவொடனே அழகாக வந்து கழட்டி எடுத்துக்கலாம். ஸோ இல்லை நீங்கள் நைட்டில் உங்களுக்கு டிஸ்டர்பாக இருந்துச்சுன்னா கூட நீங்கள் ஒரு சுருக்கு முடி மாதிரி போட்டுட்டு அழகாக நீங்கள் கழட்டிட்டு மறுநாள் அழகாக கட்டி நீங்கள் காய வச்சிடலாம். ஸோ ரூமில் ஒரு ஃபேன் போட்டு விட்டிங்கன்னா போதும், அழகாக துணிகள்லாம் நம்ம காய வச்சு எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ நான் துணிகள்லாம் பெட்ஷீட் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த கொடி வந்து உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது பாருங்கள்.
இனி எதுக்கு நம்ம மழை காலத்தில் துணி துவைச்சு காய வைக்க முடியல அப்படின்னு கவலை பண்ணோம். ஸோ ஒரு 20 ரூபாய் நூல் கண்டை வாங்கி அழகாக கொடிகளை கட்டி நம்ம துணிகளை துவைச்சு அழகாக காய வச்சிடலாம். ஸோ வாஷிங் மிஷினில் துவைக்கலை, நான் கையில் துவைக்கிறவங்க கூட துணிகளெல்லாம் வந்து இந்த டேப்பில் போட்டுவிட்டு தண்ணியெல்லாம் ஃபில்டர் ஆனோம்னா இதே ப்ராசஸில் நீங்கள் காய வச்சு அழகாக மடித்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tips மழை காலத்தில் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் இந்த மழை காலத்தில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸாக ஒரு சுட சுட டீ போட்டு குடித்தா எவ்வளோ சூப்பராக இருக்கும்ல ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நீங்களும் டீ லவரா? ஸோ டீ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நம்ம இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். ஸோ இந்த தூய்மை பணியாளர்களுக்கு நம்ம ஹேண்ட்ஸம் சொல்கிறது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இந்த சகிப்புத்தன்மையோடு நம்ம அவங்க இந்த வேலைகளாக செய்கிற அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை கண்டிப்பாக செய்யுங்க. ஸோ அந்த உதவியை செய்யறதே நம்ம அவங்களுக்கு செலுத்துகிற ஒரு நன்றி கடனாக இருக்கும். முடிஞ்ச உதவியை செய்யுங்க, என்ன முடியுமோ அதை செய்யுங்க. ஸோ இந்த மாதிரியான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வரக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க, அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ thanks for வாட்சிங்.